எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வெண்டைக்காய் வச்சு ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். அது சாதத்தோடு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் வந்து களிக்கு வந்து கடைவோம், அதை கடைஞ்சி களிக்கு சாப்பிடுவோம். இப்போ வந்து இந்த சட்னி வந்து நம்ம சாதத்துக்கு சாப்பிட்றதுக்காக தான் நான் செய்ய போகிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை வறுத்துக்கலாம். இல்லை ஒரு கைப்பிடியால் வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். புதுசாக வாங்கினா ஜல்லி கரண்டி.
புதுசாக வாங்கின ஜல்லிக்கரண்டில் முதல் முதலாக வேர்க்கடலையை வறுக்கிற. ஓகே.
இப்போ ஃபஸ்ட்டு இப்போ இல்லை, மத்தியானமே சாதம் எடுத்து போட்டு இதில்
ஓ, எடுத்து போட்டியா? நல்லா இருக்கா கரண்டி?
நல்லாயிருக்கு.
ம்,
நல்லா எடுக்கிறதுக்கு செய்யறதுக்கெலாம் நல்லாயிருக்கு.
சரி.
வேர்க்கடலை வந்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து தனியாக சேர்த்துக்கிறேன்.
பச்சை மிளகாய் ஜாஸ்தி,
அது கூடவே ஒரு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நான் வந்து தட்டு போட்டு மூடிடுறேன்.
ஏன்னா பச்சை மிளகாய் வெடிக்கும்.
வெடிக்குது வெடிக்குது வெடிக்கும்னு இல்லை, வெடிக்குது. பச்சை மிளகாய் எதுக்காக தெரியுமா? அப்படியே கூட பச்சையாக போட்டு அரைக்கலாம். இந்த சட்னி வந்து ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம்.
ஓ,
ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா, வெளியே வைக்க முடியாது. வேர்க்கடலாம் சேர்க்குறோம்ல, ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த கேஸ்ட்ரிக்கெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் பச்சை மிளகா வந்து நம்ம எல்லா சட்னிக்குமே வந்து வதக்கிட்டு போகிறது.
இப்போ எப்படி நீ தான் வச்சு சாப்பிடணும் அதை? ஏன்னா நானும் சாப்பிட மாட்டேன், என் பையனும் சாப்பிட மாட்டான்.
நான் தான் சாப்பிடுவேன். நாளைக்கு பிரியாக்கு எடுத்துன்னு கொடுக்கு கொடுத்துட்டு வருவேன். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெயிலே தான் நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து வதக்கணும். எண்ணெய் வந்து இந்த கடாயில் இருக்கிறதே போதும். நான் ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து இந்த வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த வெண்டைக்காய் எங்கே வாங்குனது தெரியுமா?
சந்தையிலையா?
சந்தையில் நேற்று போனோமே, வியாழக்கிழமை சந்தை. நேற்று இல்லை, முந்தின நாள். இது கூடவே வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
ஓ,
வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும்.
ம். தட்டு போட்டு போடணுமா?
இல்லை இல்லை, இதுக்கெல்லாம் தண்ணி தண்ணி விடல. தண்ணி விட்டால் வெங்காயம் வெண்டைக்காய் எப்படி வதங்கும்?
ஓ, சரி சரி.
நல்லா வதங்கட்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. இது கூடவே வந்து இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை வதக்கிட்டு அரைக்கும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக நல்லா மணமாக. இந்த வெண்டைக்காய் சட்னிக்கு நான் மூணு தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் புளியை வந்து கொஞ்சமாக, புளி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து புளி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். தக்காளி சேர்க்கறதுனால கொஞ்சமாக புளி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து புளியும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி. இந்த புளி வந்து நல்லாயிருக்கு. நம்ம இதில் வாங்கின்னு வந்தோம்ல, தாமிரபரணியில் வாங்கின்னு வந்தேன், நல்லாயிருக்கு.
இது ம்
நான் ஊருக்காகனே வாங்கின்னு வந்தேன் இது.
நான் செஞ்ச தக்காளி ஊறுகாவும் போட்டது, அதை தானே போட்டேன்.
அதுக்கு தான் ஊறுகாய் செய்கிறதுக்காக தான் அந்த புளியே வாங்கின்னு வந்தேன்.
இது வந்து ஊரில் நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ எங்கள் பெரியம்மா வந்து மாங்காய் வத்தல் போட்டு வச்சுருந்தாங்க, ஊறுகாய் வத்தல். இது வருஷத்துக்கு கூட இப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்து ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும் தானே, அதிகமாக இருக்கும்.
ம் மேலே ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு. ஆ
வருஷத்துக்கு வருஷம் இது கெட்டு போகாது. ஏன்னா அதில் பாரு உப்பு பாருங்கள், உப்பு நிறையா போட்டு வைக்கும்போது கெட்டே போகாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா கூட நம்ம வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு பண்ணும்போது அந்த உப்புலாம் போயிடும். இதை நான் எப்படி பச்சை மாங்காவும் இருக்குது, இது ரெண்டும் ஒரு வீடியோ எடுப்போம், அப்போ பார்க்கலாம். அது பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ தக்காளி வந்து நம்ம வதக்க போகிறோம். வெண்டைக்காய் கூட வந்து தக்காளி சேர்த்து வதக்குவோம். எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நீங்கள் வெண்டைக்காய் கூட வந்து தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. தக்காளியில் வந்து தண்ணி விடுமா, வெண்டைக்காய் வந்து ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இப்போ இந்த எண்ணெயில் வந்து தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதையும் வந்து எடுத்து நம்ம வெண்டைக்காய் கூட சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது ஒன்றா தான் சேர்த்து அரைக்கணும். நான் சொல்ல சொல்லும் போதே பார்க்கறத பார்த்து என்னடா இது வெண்டைக்காய் கூட,
ம் நல்லா ஆட்டம். அதான் என்னன்னு பார்த்தேன் நான் கூட. வெண்டைக்காய் எடுத்து போட்டுக்கிறேன்.
ஏன்னா இந்த எண்ணெய் இவ்வளோ இருக்குல்ல, இதுலேயே நம்ம வந்து சட்னி தாளிச்சிக்கலாம்.
ம் Okay okay.
அதனால் இப்படியே இருக்கட்டும். இது ஆமாம், இது நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
வெண்டைக்காய் சட்னி. ம்
இப்போ வந்து மிக்சியில் ஃபஸ்ட்டு வந்து அது சூடு ஆறட்டும். இப்போ நம்ம வேர்க்கடலெல்லாம் தூள் பண்ணிக்கலாம்.
ம்
தோலோடவே சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ம்
அது கூடவே சீரகம், உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை வந்து சின்ன மிக்சியில் போட்டேன்னா அதில் வந்து வெண்டைக்காய்லாம் வந்து பத்தாது, அதிகமாகிடும். நம்ம ஒரே வாட்டி அரைச்சாதான் எல்லாம் கலந்து வரும்.
ம் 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 எல்லாம் ஒன்றா மிக்சிங்கில்.
ஆ தனி எல்லாத்தையும் வதக்கின காய், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தக்காளியெல்லாம் வதக்கின அதே கடாயில் நல்ல எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். சட்னிக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு கொஞ்சம், சீரகம் வந்து நம்ம சேர்த்து அரைச்சதுனால சீரகம் சேர்க்க வேணாம். ரெண்டு வரமிளகா.
ரெண்டு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கியா?
ம்
ஓ, ரெண்டு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுது வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அரைச்ச எல்லா சட்னியும் வந்து நம்ம தாளித்த எண்ணெயில் வந்து சேர்த்துட்டோம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும்.
களி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, இது களி மூட்டை மாதிரி.
ஆ அப்படி தான் இருக்கும்.
இது வந்து சட்னி கெட்டியாக தான் இருக்கும்.
அதான் தான்
சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு
நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
ஏன்னா நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, அதனால கேட்குறேன். சரி நீ
ஏன்னா நாங்கள் வெறும் வெண்டைக்காய் வந்து கடைஞ்சி சாப்பிட்டுக்கிறோம்ல.
சரி நீ என்ன பண்ணுற, நீ சாப்பிடும் போதும் ஒரே ஒரு உருண்டை கொடு, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ம் ஆ ம்
சாப்பாட்டில் தனியாக போட்டு கொடுக்கக்கூடாது, உருண்டை போட்டு கொடு.
சாதத்தில் போட்டு கலந்து கொடுத்தா சாப்பிடுவீங்களா? ஆ
சாப்பிடல வெண்டைக்காய் பிசைஞ்சு சாப்பிடும் போதும் ஒரு உருண்டை கையில் கொடு.
ஓ சரி சரி. இது இது என்ன விஷமா இது?
நல்லா இருந்ததுன்னா நான் இன்னும் நாலு உருண்டை வாங்கிக்கிறேன். சாப்பிட்டது இல்லைல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
களிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, அப்படியே வழ வழ வழன்னு அவ்வளோ சூப்பராக இறங்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும் களிக்கெல்லாம் வந்து செய்யும் போது.
சரி, நாளைக்கு மதியம் களி போட்டு செஞ்சுருவோம்.
எண்ணெய் பற்றியா ஊற்றின எண்ணெய்லாம் எப்படி வெளியே வந்துச்சு. இந்த மாதிரி நம்ம கம்மியில் ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஊறுகாங்கெல்லாம் செய்யும் போது நம்ம ஊற்றுற எண்ணெய், ஊறுகாய் மட்டும் இல்லை, நான் செய்கிற குழம்பு எல்லாமே எல்லாமே வந்து பிரிஞ்சு வரும்.
அதுவும் அந்த குழம்பெல்லாம் கூட எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற காரணமே அதுதான்.
ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு செய்யும் போது அந்த டேஸ்ட்டெல்லாம் வந்து அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டவ் வந்து அதிகமாக வச்சுட்டு பண்ணோன்னு வச்சுக்கோ, அப்படி பண்ணும் போது என்ன ஆகும், ச அப்படியே ஒரு மாதிரி கொதிக்குமே தவிர அந்த டேஸ்ட் வராது. அதனால தான் நான் எப்போவுமே கம்மியாக வச்சுட்டு இப்போ நான் பத்து நிமிஷம்லாம் செய்கிறது இருபது நிமிஷம் ஆகும் செய்கிறதுக்கு. அந்த எண்ணெய் ஃபுல்லாக மிதந்து வந்ததுனால நமக்கு இந்த வெண்டைக்காய் சட்னியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லா எண்ணெயுமே வந்துடுச்சு. இப்போ இந்த எண்ணெயோடு நம்ம எடுத்து வைக்கும் போது கெட்டு போகாது இந்த சட்னி வந்து. அந்த வழவழப்பாக அந்த இதில் போடும் போது நம்ம அரைச்சி இப்போ பாரு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும்.
ம் சூடாகணும் ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிக்கோ.
சாதத்தில் சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப அருமையாக இருக்கும்.
சூடாட்டம் அப்புறம் போட்டுக்கோ.
ஆ ஆமாம், சூடாகட்டும்.
சூடாட்டம் அப்புறமா பாக்ஸில் போட்டுக்கோ.
ம் சூப்பரான வெண்டைக்காய் வேர்க்கடலை வச்சு ஒரு சட்னி செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் கூட, வெளியே கூட ரெண்டு மூணு நாளைக்கு கூட கெட்டு போகாது. நம்ம அப்பப்போ சூடு பண்ணி வச்சுக்கணும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைடில் ஒரு ரசம் சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வெண்டைக்காய் வச்சு இந்த மாதிரி ஒரு அருமையான சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பாய்.